வணக்கம். இன்று நவராத்திரியின் ஆறாவது நாள் லக்ஷ்மியின் பாடல் ஒன்று. பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்தொரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருஷமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, தினகரன் கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தார கங்கண கையால் மங்களம் செய்தாய், குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய், பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்தம் மகோத்சவம் நித்திய மங்களம், சக்திக்கு ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம், பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அலைமகள் திருவடிகளில் சரணம், பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. பாடலை கேட்ட அனைவருக்கும் லக்ஷ்மி தாயின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.